Hi, hello, வணக்கம்.
ஹாய், நாங்க ரொம்ப சூப்பரா இருக்கோம்.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நிறைய இடத்துக்கு போகலாம் அப்படின்னு பிளானு. ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைமே ஃபஸ்ட்டாக ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம்.
எஸ்,
எனக்கு கொஞ்சம் தொண்டை த்ரோட் பெயின் ப்ராப்ளம். ஸோ அதனால் ignore my ugly voice.
இங்க வா தங்கம். இல்ல, அர்ஜுனுக்கு வந்து நிறைய தண்ணி ஜூஸ் இதெல்லாம் சாப்பிட்டது வந்து சேரல.
Okay.
தண்ணி வந்து மாத்தி குடிச்சது, ஜூஸ்லாம் சேரல.
ஆமாம்,
நாங்க இப்போ எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கு வந்திருக்கோம். ஸோ
கோயம்புத்தூரில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈசாக்கு தான் வந்திருக்கோம்.
கண்டிப்பா கோயம்புத்தூர்ல எங்க வந்திருக்கோம்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க.
ஈசாக்கு வந்திருக்கோம். ஈசாக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். ஃபஸ்ட் டைம் எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா, இது எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரீல்ஸு இந்த மாதிரி வீடியோஸே காட்டி காட்டி ஹைப் ஆகி என்ன தான் இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு வந்திருக்கோம். ஸோ அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
ஸோ நாங்களும் வந்து எப்படி இருக்கு இந்த இடம், இந்த சிவனை வந்து பார்த்துட்டு போகலாம், நம்ம வந்து எப்படின்னு நம்ம வந்து பார்க்கணும், அதுக்காகவே தான் தனி மெனக்கெட்டு வந்திருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு இவ்வளோ பெரிய சிவலிங்கத்தை பக்கத்துல நின்று பார்க்கணும். ஸோ அதுக்கு தான் வந்திருக்கோம்.
ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போகலாம்.
சாரி சூப்பராக இருக்குது Jeevitha, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
Thanks புட்டு, நல்லா இருக்கா? Thanks.
Aadhira,
Aadhira பேசாத புட்டு, பட்டு பாவாடை போட்டு விட்டேன் அழகா, அதை போட்டுக்கவே மாட்டேன்னு வழக்கம் போல டவுசர் சட்டையை போட்டு என்னை ரொம்ப கோவப்படுத்தி வருது. நான் அப்படியே பொறுமையா வந்துகிட்டு இருக்கேன். ஏன் ஒரு பட்டு பாவாடை போட்டுக்கிறதுக்கு என்ன அதுக்கெல்லாம்? ச்சே. சொல்லுங்க புட்டு.
இந்த இடம் பெருசாக இருக்கிறதுனால நிறைய கும்பல் இருக்குது, தெரியவே இல்லை பார்த்தியா?
ஆஹ் நான் நினைச்சுக்கிட்டோம் வரப்போ நம்ம தான் காலையில வரனால ஃபர்ஸ்ட் வரோம் போல இருக்குன்னு. கடைசியில வந்து பார்த்தா இங்க அவ்வளவு கும்பல் இருக்கு. ஆனா பயங்கர பெருசு இடம்ன்றதுனால கும்பல் இருக்கிற மாதிரியே தெரியல. ஏன்னா அங்கங்க அங்க ஸ்பிளிட் ஆகி இருக்காங்க. அதே ஒரு நிமிஷம் இரு.
ஓகே கைஸ், நம்ம வந்து ஓகே கைஸ் நம்ம வந்து கார் பார்க் பண்ணியாச்சு. காருக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ் வந்து டிக்கெட் மாதிரி வாங்குறாங்க. காரை வந்து நல்லா மரத்தடியில் பார்க் பண்ணிவிட்டு இப்போ அந்த வழியிலேயே உள்ளே போக போகிறோம். இடம் பெருசாக இருக்கிறதுனால மக்கள் நிறையா இருக்கிறது தெரியல. ஆனால் நான் ரொம்ப நிறைய பேர் இருக்காங்க. அப்படியே போயிட்டே இருக்கோம். இங்கே வந்து நான் ஏதாவது வாங்கி சாப்பிட்லான்னு பார்த்தா அமௌண்ட் எடுக்காமல் வந்துட்டேன். இங்கே ஃபுல்லாகவே கேஷ் ஒன்லி கே
காய்ச்சல் அடிக்கிறதா? ஆமண்ணா.
இங்கே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கேஷ் ஒன்லி கேஷ் ஒன்லின்னு போட்டிருக்காங்க.
ஏண்டா
இங்கே வரவங்களுக்கு ஒரு சில பேருக்கு வந்து ஜிபே இதெல்லாம் பண்ணலாம். எது கேஷ் ஒன்லி கேஷ் ஒன்லின்னு வச்சுருக்காங்கன்னு தெரியல.
கணக்குல காட்டாத கருப்பு பணம் இருக்கு.
அதுக்கு என்ன இப்போ?
கையில கேஷ் வச்சுக்கோங்கன்னு அர்த்தம் அப்படின்னா உன்ன மாதிரி ஆளுங்களுக்காக தான்.
ஆஹா, எங்கள் அம்மாவும் என் தங்கச்சியும் ஜாலியாக வந்து நின்றுட்டுருக்காங்க இங்கே. என்னம்மா, இன்றைக்கி எங்கள் அம்மா தான் ஃபினான்சியர். நீ வச்சிருக்கியா காசு?
பத்து ரூபா இருக்கு.
பேயில போவான், பேயில போவான். மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
பத்து பத்து ரூபாய வச்சு தண்ணி கூட.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
இங்க வர இங்க வர.
என்னப்பா,
ஈசா கும்பிடுது புள்ள.
என்ன சாமி?
இங்க இருந்து பாத்துடுச்சுல்ல சாமி.
ம், பக்தி மயம்
கும்பிடுப்பா, நல்லா கும்பிடுப்பா.
கொஞ்சமாச்சும் புத்தியா கூடுன்னு கும்பிடு.
பக்தி மயம் பெருக்கடிச்சு ஓடுது.
கோயிலுக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு வைபோட போவாங்களா? நம்ம வடக்க நண்பர்லாம் பார்த்தீங்கன்னா பாக்கு போட்டு சைட்லேயே துப்பிட்டு போகிறாங்க. இப்போ இது இங்கே
ஏய் ஏன்டா இப்படி பண்ற?
இங்கிட்டு வா.
இந்த அவனுங்க தான்
சும்மா இருடா.
சும்மா இருனா சொல்லி நம்ம சொன்னால் தான் தெரியும் இது துப்பக்கூடாது என்னன்னு. அம்மாட்டு வாயிலேருந்து கொல கொலன்னு துப்பிட்டு போகிறான்.
துப்ப கூடாதுன்னா கூப்பிட்டு சொல்லு,
தமிழ் தெரியாது பையா.
ஆ
கூப்பிட்டு சொல்லு.
ஆ பார்த்து
அவன் அவ்வளோ தூரத்துக்கு முன்னாடி போயிட்டானே. இப்போ இப்போ மறுபடியும் துப்புனானா கூப்பிட்டு சொல்லுவேன்.
நமக்கு நம்ம வந்த சோழியை மட்டும்தான் பார்க்கணும்.
அப்படிலாம் சொல்ல முடியாது.
சரி. இங்க பாரு, இங்க பாரு, நீ நடுவில் துப்புனதுக்கு சொல்லியிருக்க, இது ஓரத்துல துப்புனதுக்கு.
ஆ சார் ஆ நட்டு நட்டன் இங்கே பேர் நட்ட நடு நட்ட நடுப்புறே துப்பிடுச்சு.
ஏய் ஏய் ஏய்
நட்ட நடுப்புறையே. சரி, இப்போ இதுக்கு முன்னாடி என்னமோ சொன்னீங்க, என்ன சொல்லு சொல்லு விட்டு என்ன சொன்னா?
நான் சொல்ல
அவதான் சொன்னா சிவராத்திரி அப்போ கண்ணு திறக்கும்.
அப்படின்னு நான் ஒரு ஷார்ட்ஸ்ல பார்த்தேன். அது உண்மையான்னு தெரியல எனக்கு.
எனக்கு தெரியல, நான் பார்க்கல. தெரிஞ்சா கரெக்டா இல்லையான்னு நீங்களே சொல்லுங்க.
கண் எப்படி திறக்கும் அது?
காருக்கு இல்லடா, அது
கண்ணுனா கண்ணு திறக்காது, ஏதோ நெ நெற்றி கண்ணு அவங்களுக்கு இருக்கும்ல, அது ஏதோ திறக்கும்னு ஷார்ட்ஸ்ல போட்டிருந்துச்சு.
ஆ ஆ
அது பொய்யா
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
கை கும்பிட்டு மினிமாவே தான் இருந்துச்சு நடந்து வரையில. இப்பதான் ஏறி ஜிங்குன்னு உட்காந்துருக்காங்க.
கொஞ்சம் அமைதியை கொடு கடவுளே.
பண்றதெல்லாம் பிக்காளி தலை கைய சாமி
ஆதிரா சத்தியமா முடியவே இல்லை. ஆதிரா பண்றதெல்லாம் ஏத்துக்கவே முடியல. கடவுளே, என் பிள்ளைக்கு நான் சொல்றதை கேட்கணுன்ற எண்ணத்தையாவது கொடுப்பா.
நான் வந்து இந்த சிவனோட கழுத்தில் போட்டிருக்க தூரத்துலேருந்து பார்க்குறப்ப கயிறுன்னு நினச்சேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று உத்திராட்ச கொட்டை. அவ்வளோ உத்திராட்சத்தை வந்து சுருட்டி கழுத்தில் கயிறாக போட்டிருக்காங்க. செம்மையாக இருக்குங்க பாருங்களேன். இதுலலாம் என்னமோ போட்டு கயிறு மாதிரி வச்சுருக்காங்க. துணியெல்லாம் சுற்றி வேல் மாதிரிலாம் சொருகி வச்சுருக்காங்க. செம்மையாக இருக்குது. சீரியஸாக அந்த உத்திராட்சம் வெயிட்டுமா உண்மையாகவே இல்லை. ஆ நான் தூரத்துலேருந்து பார்க்கும்போது கயிறு மாதிரி இருந்துச்சு. ஆ உத்திராட்சத்தை போட்டிருக்காங்க.
ஒரிஜினல் ருத்ராட்சையா அது?
ஆமாம் ஆமாம். வேகமா வாங்க ஜீவிதா, என்னாச்சு?
தண்ணியை கீழே ஊத்திட்டாலாம்.
ஆ
ஊத்திட்டேன் ஊத்திட்டேன்னு அழுக. நான் பாத்துக்கிறேன் வா ஆதிரான்னு வரமாட்டேறான். அப்புறம் புடிச்சு கூட்டிட்டு வந்திருக்கேன்.
சரி வாங்க. என்னது?
அதுக்கு உடம்பு முடியல, தொண்டை என்ன மாதிரியே கரகரன்னு ஆயிடுச்சு. அதுக்கும்
தொண்டைக்கும் உடம்புக்கும் என்ன சம்பந்தம்?
இல்லாட்டினா மட்டும் அமைதியா இருக்குமா?
இல்லை இம்சை இன்னைக்கு எங்கேயாவது.
இல்ல இல்ல, தொண்டை வலிக்கும் ஏன் நான் சொல்றதை கேட்கறதுக்கும் கேட்க கூடாதுன்னு இருக்கா?
கொத்தி புடுங்குதும்பாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணுது. இப்படிதான் படுப்பேன், இப்படிதான் உட்காருவேன்ற மாதிரி.
ஆமா, இடுப்புல உட்கார மாட்டாங்களாம், இப்படிதான் இருக்கணுமா, மாத்தக்கூடாத பொசிஷனை.
யார்ட்டையும் வரவும் வர மாட்டாது.
ஏய் இவன் என்னடா அவ குறுக்கால குறுக்கால பேச.
எனக்கு டென்ஷன் ஆகுது உன் புள்ள பண்றதெல்லாம்.
பாவம் பிள்ளைக்கு முடியல, கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்க மாட்டேங்கிறீங்களே.
ஓகே காய்ஸ், நம்ம வந்து ஈசாவில் வந்து சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. ரொம்ப ஒரு எப்படி இருந்துச்சு, ப்ளசண்ட்டான இருந்துச்சு.
பிளசண்டான.
நல்லா அமைதியாக ஜாலியாக ஃபீல் பண்ணேன். ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறதுனால புதுசாக இருந்துச்சு.
ஆமா, நானுமே கோவில் அது தனியா இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைச்சேன். பட் ஒரே ஒரு சிவலிங்கம் தனியா, அது மட்டும்தான்ற மாதிரி இப்பதான் பார்த்தேன்.
பொள்ளாச்சியில் வந்து ஒரு சின்ன ஒர்க் இருக்குது, அதை முடிச்சுட்டு பொள்ளாச்சியில் இருக்க மங்கி ஃபால்ஸ் போகலாம் அப்படின்னு ஒரு பிளானு. எனக்கு
மங்கி ஃபால்ஸ் இல்லைன்னா திருமூர்த்தி மலை, திருமூர்த்தி மலை ஃபால்ஸ், அதுவும் எது வேணாலும்.
சரி, ஏதோ ஒன்று எது வேணாலும் போகலாம். அங்கே போயிட்டு குளிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங்காக வந்து நம்ம காரைக்குடி, பேக் டு காரைக்குடி போயிட்டு ரெஸ்ட் எடுத்து தூங்க வேண்டியதான். ஸோ இப்போ எனக்கு வந்து இப்போ வந்து பசி பயங்கரமாக இருக்குது எனக்கு, ஏதாவது சாப்பிட்ணும்.
ஆமா, ரொம்ப எல்லாருமே டயர்ட் ஆயிடுச்சு. ஆ, நீ காலையில எதுவுமே சாப்பிடல, வெறும் காஃபி மட்டும் தான் குடிச்சா.
ஆமாம்,
நானாவது ரெண்டு சம்சா சாப்பிட்டேன்.
கண்ணா பின்னான்னு தின்னுட்டு எடுக்கிறியா? நல்லா டீசெண்டாக செஞ்சீங்களே.
அடிஷனல் என்ன
சொல்லு
என்ன அப்படி அடிச்சு நூற்றிட்டு இருக்கேன்.
தோசை போயிட்டு இருக்கு. பசிடா, மணி பதினொன்னாச்சு, செம்ம பசி. பாப்பாவே தூங்கிட்டா, இப்போ அவளுக்கு இனிமேல் தான் ஊற்றணும். அவளுக்கு மட்டும் தோசை சொல்லியிருக்கோம்.
சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நேராக வந்து பொள்ளாச்சி கிளம்புறோம்.
ஆமா, சாப்பிட்டாச்சு.
கைஸ், இங்கே கோயம்புத்தூரில் இருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப தன்மையான ஆளாக இருக்காங்க இல்லை?
சொக்க தங்கமா இருக்காங்க.
சொக்க தங்கம் உண்மையாகவே. பாச பாசத்தை பொழிகிறாங்க நம்ம ஆளுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ஊர். அதாவது எப்படி பேசுகிறதே பார்த்தீங்கன்னா சொல்லுக்கண்ணு, வாக்கண்ணு, போக்கண்ணு, நல்லா இருக்கு.
ஆமா, நேத்து கூழ் குடிச்சப்ப ஒரு பாட்டி பேசுனாங்க, ரொம்ப தங்கமா பேசுனாங்க.
ஒரு பாட்டி, நீங்கள் இதுக்கு முன்னாடி, ஆமாம் இதுக்கு முன்னாடி நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
மெதுவா ஓட்டுறான்.
அவ்வளோ பாசம், அவ்வளோ பாசம் எனக்கே அப்படியே எப்படி ம்
அவங்களே சொ அவங்க எப்படி சொல்றது, நம்ம கூழ் குடிச்சதை விட அவங்க பேசுனதுதான் வயிறு ரொம்பிடுச்சு. அந்த மாதிரி நல்லா பேசுனாங்க.
இன்னும் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த கடை, டிஃபன் கடையிலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாம்பார் உரப்பாக இருக்கும். பாப்பாவுக்கு நீங்கள் இதை எடுத்துங்க அதை எடுத்துங்கன்ட்டு ரொம்ப ரொம்ப நம்ம வீட்டில் பேசுகிற மாதிரியே பேசுகிறாங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. Really Coimbatore guys are good, love you guys.
எங்க ஊர்க்காரங்களும் நல்ல
ஏண்ணா ஏ காரைக்குடியும் ஓகே தான்ப்பா.
அவங்க ஊரை விட்டு கொடுக்கல. ஏய் நான்
காரைக்குடியும் நல்லா நல்ல ஊர் தான். என்ன அது போதுமா? இல்லை இல்லை, உண்மையாகவே காரைக்குடி கைஸும் நல்ல கைஸ் தான். தெரிஞ்சவங்க அவங்க ஃபார்முக்கு வந்திருந்தோம். அவங்க ஃபார்மில் வந்து நமக்கு இளநீலாம் வெட்டி கொடுத்தாங்க. வெட்டி கொடுத்துட்டு மங்கி ஃபால்ஸ் போகிறோம் அப்படின்னு சொன்னோம். மங்கி ஃபால்ஸில் பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லை, அதனால் அங்கே போய் வேஸ்ட்டு தான் அப்படின்னாங்க. சரி ஓகே, எங்கே போகலாம் அப்படின்னு கேட்டதுக்கு திருமூர்த்தி ஃபால்ஸ் போங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதனால தான் அங்கே போகிறோம்.
மூச்சு வாங்குது. திருமூர்த்தி ஃபால்ஸ் இங்கேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் போல் அங்கே தான் போக போகிறோம் இப்போ நாங்கள். ஏன்னா
திருமூர்த்தி ஃபால்ஸ்.
திருமூர்த்தி ஃபால்ஸ் வந்துட்டோம். வந்துட்டு ட்ரெஸ் சேஞ்செலாம் பண்ணியாச்சு. ஏன்னா நாங்கள் குளிக்க போகிறோம்,
போன வாட்டி நம்ம ஒரு ஃபால்ஸ் போய் ஏமாந்து வீடு திரும்பின காரணத்தினால இந்த வாட்டி ஃபால்ஸ் போயே ஆகணும், குளிச்சே ஆகணும் அப்படின்றதுக்காக வந்தாச்சு.
குளிச்சே ஆகணும் அப்படின்ட்டு தான். அதே மாதிரி வித்து வந்திருக்கா. வித்து வந்தாலே குளிக்க முடியாமல் போயிடுது.
அதான்
இன்னைக்கு என்ன லட்சணம்னு தெரியல.
என்னடா அப்படி சொல்லிட்டேன்?
என்னடா
Jeevitha தெரிஞ்ச மாதிரியே போயிட்டுருக்கா.
நான் தான் ஆல்ரெடி வந்திருக்கேன். என்ன கொஞ்சம் ஞாபகம் தான் இல்ல, கொஞ்சம் பார்க்க பார்க்க தான் பழைய நினைவுகள்லாம்.
அது யார் அது பக்கத்தில் முக்காடு போட்டு வர்றது?
நம்ம வீட்டுக்காரங்க தான் எல்லாம்.
எல்லாம் நம்ம ஆளுகதான் ஒளிஞ்சிருக்க லட்சணம் அப்படி.
என்னம்மா வெயில் கொளுத்துதோ? நீ குளிக்கிறியா?
கொஞ்சம் உடம்பு உடல்நிலை சரியில்லை, குளிக்க மாட்டேன்.
அப்படி குளிப்பியா? குளிக்க மாட்டியா? ஏம்மா?
வேணாண்டா, ஜுரங்களும் வந்துருச்சுன்னா என்ன பண்றது? Jeevitha, அந்த பாட்டில் இருக்க தண்ணியெல்லாம் முதல்ல ஊற்று, ஒரே வெயிட்டா இருக்கு. போகும்போது கூட வச்சுருக்கேன்.
அம்மா
ஆ
அங்க பாரு, அங்க பாரு, குட்டி பசங்க எல்லாம் விளையாண்டுட்டு
என்னது?
கரையோட கரையாக தான் ஓடுமா?
ம் என்னப்பா எங்க ரெண்டு பேரும் அப்படியே விங்கு விங்குன்னு போறீங்க?
இல்ல ஞாபகமே இல்லைன்னாங்க. ஆனா என்னன்னு கேட்டுட்டு வந்தேன்.
என்னடி?
இல்ல புட்டு, ஒவ்வொரு அடியா எடுத்து வைக்க தான் ஒவ்வொன்றா ஞாபகம் வருது.
ஆ அப்படியே என்னை ஞாபகப்படுத்திக்கிட்டே போ, அருவி வந்துடும்.
இப்ப இத்தனைக்கும் இத்தனைக்கும் இன்ஜினியரிங் முடிச்ச இன்ஜினியரிங் இன்ஜினியரிங் ஸ்டார்டிங் என்ன செகண்ட் இயர்ல தான் போனேன்.
ம்
ரெண்டாயிரத்தி பதினேழு இருக்கும் நான் வந்தப்ப.
ம்
என்ன ஒரு ஆறு ஏழு வருஷம் தான் இருக்கும். சுத்தமா ஞாபகமே இல்லை. இவ்வளோ தூரமா வந்தோம் அப்படின்ற மாதிரி இருக்கு. நான் ஏறணும், ஏறி வந்தவொடனே அருவி இருக்கும்னு நினைச்சா அவ ஏற வேண்டியது இருக்கு.
இதுலேருந்து முக்கால் கிலோமீட்டர் போகணுன்னு சொல்கிறாங்க.
முக்கால் கிலோமீட்டரா?
ஆமாம்,
என்னன்னே சொல்றீங்க?
தோ கிலோமீட்டர் அப்படிங்கிற மாதிரி முக்கால் கிலோமீட்டர் போகணுமா? எதுக்கே நமக்கு நாக்கு தள்ளுது.
பாவம்டா பெரியமா.
ஐயோ, இந்த இவ்வளோ வேற தூக்கி வச்சுட்டு வராமல.
கொண்டா எனக்கு அத்தைய வேற இழுத்துட்டேன்.
இப்பயாவது ஞாபகம் வருதா இல்லையா? ஆ
நான் கீர்த்தனாக்கு ஃபோன் பண்ணி நம்ம இங்க வந்தோமான்னு கேட்டாதான் எனக்கு ஞாபகம் வரும். எனக்கு
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஆ
என்னம்மா
நல்ல ட்ரிப்பு.
புட்டு வாழ மிஸ். ஆ போலாம்.
போலாமா? குளி இறங்கு,
முதல்ல பத்தியா என்னம்மா விட்டு புலி
வா வா குளிப்போ. அம்மா வரியா?
குளிக்கலாம் வரல, நான் சும்மா நிற்கிறேன்.
ஏம்மா?
போங்கத்த.
எனக்கு கோல்டு, சரியான கோல்டு.
ஒன்றும் ஆகாது, மழை தண்ணி தான்.
வேற வேணாம்,
சரி அப்போ இங்கேயே இருக்கியா?
நிற்கிறேன். உங்க திங்ஸ் எல்லாம் என்கிட்ட கொடுத்துரு.
பாவம்டா இவ்வளவு தூரம்.
டாடா கேட்டு, ஹாய் டாடா கேட்டு, ஹாய் கேட்டு, ஹாய் கேட்டு, பாத்து.
ஆதிரா இங்க பாரு. ஆதிரா, ஆதிரா,
அதே
நல்லா குளிச்சாச்சுடா.
போய் மறுபடியும் ஒரு பாட்டில் தண்ணி பிடிச்சிட்டு வாடா.
ஏய் யாரா அது?
ஏய் ரெண்டு பாட்டில் பிடிச்சிட்டேன் நான். எத்தனை எதுக்கு உனக்கு தண்ணி? அதை முதல்ல சொல்லு.
குடிக்க
இதை குடிப்பாங்களா யாராவது? எவ்வளோ அழுக்கா இருக்கு பாரு.
அழுக்கு இல்லடா அது பாசி.
ஆ
மூலிகையெல்லாம் அரைச்சு வந்திருக்கா.
மூலிகையெல்லாம் அரைச்சி வந்துருக்கா. அரை பைத்தியம். போ, ஏய் போ, பாப்பா பத்திரம்.
ஏய் புட்டு, செம்மையா இருந்துச்சுடா. தண்ணி பார்க்கதான் கொஞ்சமா வர மாதிரி இருக்கு. சொத்து சொத்துன்னு உளுந்து எடுத்துருச்சு முதுகுல.
என்ன ஜாலியாக குளிச்சியா?
அப்பா செம குளி குளி. அவங்கதான் இன்னைக்கு.
அவ்வளோதான், முடிஞ்சு, கிளம்ப வேண்டியதான்.
ஆஹ் வா வா, இங்க இருந்து போக ஒரு கிலோமீட்டர் வேற இருக்கு.
உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா? இவங்க தான் கைஸ் டேஞ்சரு. இங்கே பார்த்தீங்களா முறைக்கிறான். ஏய் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இனிமே போயிட்டு பொள்ளாச்சி போயிட்டு ஓரம் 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 பொள்ளாச்சி போயிட்டு அங்கேருந்து நம்ம வந்து காரைக்குடி கிளம்பணும். ஸோ
புட்டு நீ நல்லா குளிச்ச புட்டு.
செம்மையாக குளிச்சேன்.
இதை கொண்டாட போடுவோம்.
ஏய் இதை இதை வந்து கீழே டஸ்ட்பினில் போடணும் கைஸ். இந்த மாதிரி ஃபாரஸ்ட் ஏரியா, அதே மாதிரி இந்த மாதிரி இங்கே ஹில்ஸு ஃபால்ஸ் ஏரியாலலாம் இந்த மாதிரி உங்கள் பாப்பாவோட டயப்பரை போடாதீங்க. இதில் இருக்க அந்த ஜல்லியை வந்து மக்கவே மக்காது. ஸோ எங்கே டஸ்ட்பின் இருக்கோ, டிஸ்போசல் எங்கே இருக்கோ அங்கே போய் போடுங்க. அதுதான் நான் நான் பார்த்த வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு டயப்பர் கிடந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த சோப்போட கவர் கிடந்துச்சு. ஸோ போட வேண்டாம், டஸ்ட்பினில் போடுங்க. மட்டும் நம்ம இந்த மாதிரி டூரிஸ்ட் பிளேஸ்லாம் வரோன்னு வச்சுக்கேன், அங்கே வாங்குகிற சா சாப்பாடு, அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் இதெல்லாம் கொஞ்சம் நம்ம வாங்குகிற மாதிரி வாங்கினா மனசு ஒப்புற மாதிரி விற்றா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம் ஆ ஆ ஆ நீ அப்படிலாம் நினைச்செல்லாம் எங்கேயுமே விற்க வாங்க முடியாது.
இல்லை அப்போ தானே நிறைய சேல்ஸ் ஆகும்.
அவங்களுக்கு டூரிஸ்ட் பிளேஸ்ல வந்தாலே சேல்ஸ் ஆகும். நீ இங்க இருந்து போய் போய் கேரட் ஃபுல்லா இருக்குதுன்னு கேரட் சாப்பிட்றதுக்கும் ஆ ஆ
இப்போ இப்போது அது நாற்பது ரூபா முப்பது ரூபா தான். இங்கே ஒரு பஞ்சு மிட்டாய் இப்போ போய் கேட்டிருந்தேன், பஞ்சு மிட்டாய் விற்கிறதே கவர்மெண்ட் விற்கக்கூடாதுன்றுச்சு.
ஆ ஏய் அவங்க கலர் இல்லாம தான் விக்கிறாங்க.
சரி, கலர் இல்லாமல் கெமிக்கல் கிடையாதா?
ஆ கிடையாது.
சரி ஓகே, விற்கிற விற்கிறப்ப நீ அந்த பஞ்சு மிட்டாய் வந்து அது பதினஞ்சு ரூபா இருபது ரூபாய்க்கு தான் ஒர்த்து.
ம்
அதை போய் கேட்குறேன் ஐம்பது ரூபாங்கிறப்பல. அதில் ஒர்த்தே இல்லை, இத்தினூண்டு சுகர் போட்டிருப்பாங்க, அவ்வளோதான்.
ஒர்த் இல்லதான்டா, இருந்தாலும்
அதாவது ஒரு சின்ன பிள்ளை கேட்குது அப்படின்னா நம்ம கொஞ்சம் வாங்கி கொடுக்குறதுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ ஐம்பது ரூபாயா அப்படின்ட்டு வர மாதிரி இருக்குது. கொஞ்சம் யோசிச்சு வீங்கப்பா
உங்க உங்க ஐயோ உங்க கோவம் நியாயமானதுதான் மிஸ்டர் Arjun. பட் இப்படி எல்லாம் சொல்லக்கூடாது Arjun.
சொல்லுவேன் நான்.
ஏன்டா
Stand stand.